ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று குபேர பௌர்ணமி ஐந்து ரூபாயை இதனுடன் சேர்த்து வையுங்கள், குபேரனை போல் செல்வந்தராவது உறுதி அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நம்மளுக்கு வியாழக்கிழமையோடு பௌர்ணமி வருகிறது. இதை குபேர பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில முன்னேறணும், நம்ம வீட்டில் செல்வம் நிறைந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா குபேரர் வழிபாடு நிச்சயம் நீங்கள் வியாழக்கிழமை செய்யுங்கள், ரொம்ப விசேஷம். லட்சுமி குபேரர் படம் ஒன்று நீங்கள் வீட்டில் வந்து வாங்கி வச்சுட்டு அதற்கு வந்து நீங்கள் நல்லா பூக்களால், செவ்வந்தி பூக்கள், மல்லிகை பூக்களால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமாக அவல் பாயாசம், ஏன்னா குபேரருக்கு இந்த அவல் பாயாசம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் அவல் பாயாசம் செஞ்சு வச்சுக்கோங்க. தாமரை பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும், அது ரொம்ப முக்கியம். ஃபோட்டோவுக்கும் நீங்கள் ஒரு தாமரை பூவை வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் சாத்துங்கள். அந்த தாமரை இதழை வந்து பிச்சு அதில் வந்து ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு இந்த பூக்கள் மேலே ஒரு தாமரை இதழ், அதற்கு மேலே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், இப்படி வைத்து நீங்கள் வந்து அர்ச்சனை செய்யணும். குபேரரை வந்து நம்ம லட்சுமி குபேரர் பூஜை அர்ச்சனை செய்து தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இப்படி வந்து குபேர வழிபாடு செய்வது நம்ம வீட்டில் வந்து செல்வ நிலைகளையும் பொருளாதார நிலைகளையும் அதிகரிக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் நம்மளுக்கு பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய காரணத்தினால இந்த ஒரு எளிய பரிகாரத்தையும் நீங்கள் சேர்த்து செய்யுங்கள். இந்த பரிகாரத்தை செய்யும் போது நம்மளுக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு மகாலட்சுமியினுடைய அருளும் சேர்த்து நம்மளுடைய குலதெய்வத்தின் அருளையும் குபேரருடைய அருளையும் நம்மளுக்கு சேர்த்து பெற்றுத்தரும். அதனால இந்த பௌர்ணமி அன்று நீங்க யாராவது கோவிலுக்கு, குலதெய்வம் கோவிலுக்கெல்லாம் நாங்கள் போறதே இல்லைங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பௌர்ணமி அன்று நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. வாழ்க்கையில முன்னேறணும், நம்ம குடும்பத்துல வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படின்னா பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நன்மைகளை தரக்கூடியது. சரிங்க, இப்ப என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். நீங்க குபேரர் வழிபாடு செஞ்சாலும் சரி செய்யலினாலும் சரிங்க, இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னா, இன்று இரவு ஏழு நாற்பத்தி மூன்று வரைக்கும் நம்மளுக்கு பௌர்ணமி திதி இருக்கிறது. அதனால நீங்க ஏழு முப்பது மணிக்குள்ள நீங்க இதை செஞ்சிடலாம். சரிங்களா? இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரீன் கலர் துணி எடுத்துக்கோங்க. அதுல வந்து அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. இந்த ஐந்து ரூபாய் நாணயம் குபேரருக்கு விருப்பமானது. அதனால இந்த அஞ்சு ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், இது மூன்றையும் ஒரு முடிச்சா தயார் பண்ணிட்டு அதை வந்து குபேரர் பாதத்துல வச்சுக்கோங்க. இல்ல மகாலட்சுமி படம் இருக்குதுன்னா மகாலட்சுமி பாதத்துல வச்சுட்டு எங்க வீட்டில் என்றென்றைக்கும் செல்வம் நிறைந்து இருக்கணும், எங்க வீட்டில் பணத்திற்கு பற்றாக்குறையே வரக்கூடாது, பண வரவு அதிகரிக்கணும், வருமானம் இரண்டு மடங்கு ஆகணும் அப்படின்னு மகாலட்சுமி தாயாரும் குபேரரையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த முடிச்சை எடுத்துட்டு கொண்டு போய் உங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. இதை வைக்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொருட்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து வாசனை நிறைந்த இடமாக இருக்கும். எப்பவுமே வாசனை நிறைந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாள். அப்படி மகாலட்சுமி தாயார் இருக்கக்கூடிய இடத்துல வறுமைகள் தரித்திர நிலைகள் இருக்காது, வருமானம் பெருகும், பணவரவு அதிகரிக்கும், செல்வ நிலை அதிகரிக்கும். அதனாலதான் ஒவ்வொரு திதிகளுக்குமே நாம பண வரவிற்காக சில சூட்சமமான பரிகாரத்தை செய்ய சொல்றோம். இதை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சு ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது எதுவுமே வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. அதனால அடுத்த பௌர்ணமி வரைக்கும் நீங்க வச்சுக்கோங்க. அடுத்து மறுபடியும் பௌர்ணமி வரும்பொழுது நீங்க இதை அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை நீங்க திரும்பவும் பயன்படுத்தி கொள்ளலாம். மற்ற பொருட்கள் இருக்குது அப்படின்னா அதை கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் நீங்க பௌர்ணமி அன்று இந்த மாதிரி ஒரு பொருட்களை எல்லாம் சேர்த்து முடிச்சு அதை தயார் பண்ணி உங்க பணப்பெட்டியில வைங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இதே மாதிரி வச்சுட்டே வாங்க. பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏதோ ஒரு வகையில நீங்க ஒரு பிசினஸ் செய்யறீங்க அப்படின்னா புதிய கஸ்டமர்ஸ் மூலம் லாபம் கிடைக்கும். இல்ல நீங்க ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இதை விட அதிக சம்பளத்துல ஒரு வேலை கிடைக்கும், ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும், வீட்டுல வறுமைகள் நீங்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் நம்மளுக்கு நடக்கும். அதனால இன்றைய நாள் இது எதுவுமே நாம வந்து பெரிய செலவு பண்ணி செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் கிடையாது. இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். அதை எல்லாத்தையும் ஒன்றா ஒரு முடிச்சா சேர்த்து நாம வைக்க போறோம், அவ்வளவுதான். எப்பவுமே பண பணமும் சரி, பணப்பெட்டி இருக்கக்கூடிய இடத்தையும் சரி, நம்ம வீட்டையும் சரி சுத்தமாக வச்சிருக்கும் பொழுது மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதையும் நீங்க நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்க செய்ய வேண்டிய முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அதனுடைய பலன்கள் வந்து அதிகமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.